அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, நீங்கள் எப்படி பூஜை செய்ய வேணும், எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிக சிறப்பான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலையில் கொஞ்சம் அழுத்தமான ஒரு நிலை உண்டாகலாம். சில இடங்களில் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் உங்களுக்கு இருக்கும். உத்தியோக ரீதியாக வேலை உயர்வு உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் கொஞ்சம் சீக்கிரமாகவே நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் பெருகி பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய தொழிலில் நம்பிக்கையோடு நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சலசலப்பு விலகி மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பிள்ளைகளால் பெருமையும் சிறப்பும் கிடைக்கும். உத்தியோக ரீதியாக பார்த்தா அலுவலகத்தில் உங்களின் வேலை திறமை எதிர்கால நிலன் கருதி உறுதி ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தில் அதிகப்படியான ஒரு லாபம் கிடைச்சிருக்கு. தொழிலை மேம்படுத்துவதற்கு ஒரு உரிய நேரமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. குடும்பத்தை பொறுத்தவரை மனக்கசப்புகள் விலகக்கூடியதாகும். பிள்ளைகளால் மன நிம்மதி கிடைக்கக்கூடிய வகையிலும் இருக்குது. பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பண வரவு அதிகரிக்க உறுதியாக நீங்கள் பாடுபட வேண்டும். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் பெற்று உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. புதிய முதலீடுகளில் மிக தைரியமாக நீங்கள் இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி ஏற்றம் இறக்கம் கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் 11ல் இருப்பதால் உங்களுடைய தொழில் வியாபாரம் சூடு பிடிக்க தொடங்கும். அதிக அளவில் லாபம் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் கடுமையாக பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் மிக கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் சூரியன், கேது, தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், கலஸ்தரஸ்தானத்தில் சனி, ராகு லாபஸ்தானத்தில் குரு சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்தில் உங்களுக்கு சந்திரன் புதன் என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலத்தில் உங்களுக்கு ராசிநாதனுடைய சூரியன் ராசி அமைந்திருப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய அலைச்சலை தவிர்க்க வேணும். காரிய தடை அகலக்கூடியதாக இருக்குது. சுக்கிரனால் தடை நீங்கி உங்களுடைய காரியங்கள் நடந்து முடியும். அலைச்சல் ஏற்பட்டாலுமே எடுத்த முயற்சி உங்களுக்கு கைகூடி வரும். தேவையான வசதிகள் உங்களுக்கு உண்டாகலாம். பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கு. சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை உயரக்கூடியதாகவும் உடல் சோர்வும் மனக்குழப்பமும் நீங்கி செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு.
தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை நீங்கள் எதிர்பார்த்தபடி நடக்கக்கூடியதாகும். கூட்டு தொழிலில் இருப்பவர்கள் கவனமாக எதையுமே செய்வது நன்மையை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படலாம். உங்களுடைய முடிவுகளில் எதிர்பார்த்தபடி காரியங்கள் நடக்கக்கூடியதாகும். குடும்பாதிபதி புதனின் சஞ்சாரத்தின் பார்வையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பெண்களுக்கு உடல் சோர்வும் திடீர் கவலைகளும் ஏற்பட்டு நீங்கும். கலைத்துறையில் வாகனங்களை உபயோகிக்கும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அரசியல் துறையில் காரிய அனுகூலங்கள் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற எல்லா முயற்சிகளுமே மேற்கொள்வீங்க. சக மாணவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அடுத்தவர்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கு நீங்கள் ஆதரவாக இருப்பீங்க. மனம் மகிழக்கூடிய சம்பவங்கள் நடைபெறலாம். உடல் ஆரோக்கியம் உண்டாகக்கூடியதாகும். வீண் கவலைகள் நீங்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தடைப்பட்ட காரியங்களில் தடை நீங்கி உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியும். வழக்கு விவகாரங்களில் சாதகமான ஒரு நிலை காணப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சிகளுக்கு பண வருமானம் அதிகரிக்கக்கூடியதாகும். வாடிக்கையாளர்களிடம் நட்பு பாராட்டும் வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைச்சிருக்கு. அழகிய ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. அதிகாரிகளுடைய நட்பால் ஆதாயம் கிடைக்கக்கூடியதாகும். புது புது முயற்சிகளில் ஈடுபட்டு நல்ல வேலையில் சேரக்கூடிய யோகம் உங்களுக்கு ஏற்படலாம். வியாபார பயணங்கள் மூலம் வர வேண்டிய பாக்கிகள் அனைத்துமே வசூல் செய்து விடுவீங்க. எடுத்த காரியங்களில் தடைகள் தாமதங்கள் ஏற்படலாம். அரசு வகையில் கட்ட வேண்டிய வரி பாக்கிகள் ஆகியவற்றை செலுத்துவதற்கு தேவையான பண உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. புதிய கொள்முதல் மூலம் உங்களுக்கு தொழிலில் அதிகமான ஒரு வருமான பெருக்கம் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய சுப காரியங்களுக்கான ஏற்பாடுகள் நடைபெறக்கூடியதாகும். இனிய பயணங்களால் ஆதாயம் மற்றும் மகிழ்ச்சியும் ஏற்படும். நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டம் காரிய வெற்றிகள் நடக்கக்கூடியதாகவும் சுபகாரிய செலவுகள் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பிறர் மேல் இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்களை நீங்கள் செய்வீங்க. அரசாங்கத்தால் உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் கிடைச்சிருக்கு. உறவு மற்றும் நண்பர்களின் பூரண ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. புதிய கொள்முதல் மூலம் உங்களுடைய தொழிலில் அதிகமான ஒரு ஆதாயம் ஏற்படலாம். வாக்குவாதத்தால் குடும்பத்தில் பிரச்சனைகள் எழலாம். அனாவசிய செலவுகளை நீங்கள் குறைப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலை நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இருந்த தடைகள் விலகக்கூடியதாகும். போட்டிகள் குறையக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. புதிய ஆர்டர்கள் பெறுவதற்காக தடைகள் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான ஒரு அலைச்சல்கள் குறையக்கூடியதாகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருப்பவர்களுடன் இணக்கமான ஒரு போக்கு காணப்படலாம். கணவன் மனைவிக்கு இடையில இருந்த மன வருத்தம் நீங்கும். பிள்ளைகளால் எதிர்கால நலனில் உங்களுக்கு கவலை உண்டாகலாம். வீண் செலவுகள் குறையலாம். பயணங்கள் செல்ல வாய்ப்பு இருக்குது. இந்த பயணத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழில் விஷயமாக தீட்டிய முக்கிய திட்டங்கள் நிறைவேற எடுத்த புதிய நடவடிக்கைகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். வியாபாரிகளுக்கு வங்கி கடன்கள் உடனடியாக கிடைக்கக்கூடியதாகும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை அப்படின்னு சொல்லலாம். தூர தேசத்தில் உங்களுக்கு எதிர்பார்த்த சுபகாரியங்கள் செய்திகள் வரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய செலவுகளும் அதிகரிக்கும். மேடை பேச்சாளர்கள் புகழ் பெறுவாங்க. வியாபாரிகள் தங்களுடைய வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்குவாங்க. பெண்களின் அறிவுத்திறன் கோரக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் சொல்லப்பட்டிருக்கு. பண விஷயத்தில் மிக எச்சரிக்கையுடன் இருப்பதும் நல்லது. உங்களுடைய தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்தபடி பல வழிகளில் உங்களுக்கு தனவரவு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகள் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் சூரிய பகவானை வழிபட்டு வர உங்களுடைய சங்கடங்கள் விலகும் அப்படின்னே சொல்லலாம். ராசிக்குள் கேது சஞ்சரிப்பதால் உங்களுடைய செயல்களில் தடுமாற்றம், கவனக்குறைவு ஏற்படும், சங்கடம் தோன்றும். லாபஸ்தானத்தால் குருவால் உங்களுக்கு வரவு அதிகரிக்கக்கூடியதாகும். தொழில் முன்னேற்றம் அடையக்கூடிய வகையில் இருக்கு. திருமண வயதினருக்கு வரன் வரக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரனுடைய சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் வியாபாரத்தில் லாபம் தரக்கூடிய வகையிலும் மன நிம்மதி உண்டாகக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். குடும்பத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய தீர்வு கிடைக்கும். ராசிக்குள்ள செவ்வாய், கேது, புதன் சஞ்சரிப்பதால் வேலைகளில் கவனம் சிதறும். தொழில் பற்றிய சிந்தனை மேலோங்கும். அலைச்சல் அதிகரிக்கும். லாப குருவால் நெருக்கடி நீங்கும். வர வேண்டிய பணம் உங்களுக்கு வரக்கூடியதாகவும் உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து உயரக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் இருக்கக்கூடிய அற்புதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.